தூத்துக்குடியில் ஆசிரியர் வீட்டில் நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்துச் சென்ற திருடன் மன்னிப்பு கடிதம் எழுதி வைத்துச் சென்றது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. ஒரு மாதத்தில் பணத்தை திருப்பி தந்து விடுவதாகவும் கடிதம் மூலம் உறுதியளித்துள்ளார். நடந்தது என்ன? பள்ளியில் சேட்டை செய்தாலோ சொல்லாமல் லீவு போட்டாலோ நம்மில் பலர் ஆசிரியருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதியிருப்போம். ஆனால் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே திருடன் ஒருவன் ஓய்வு பெற்ற ஆசிரியருக்கு மன்னிப்பு கடிதம் ஒன்றை எழுதி வைத்துள்ளார். அதற்காக போலீசார் அவரை வலைவீசி தேடி வருகின்றனர். வினோத திருடன் சிக்குவாரா? தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகேயுள்ள மெய்ஞானபுரத்தைச் சேர்ந்தவர் சித்திரை செல்வின். இவரும் இவரது மனைவியும் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள். இந்த தம்பதியின் மகன் மற்றும் மகள்களுக்கு திருமணமாகி வெளியூரில் வசித்து வருகின்றனர். இதில் சென்னையில் உள்ள ஆசிரியரின் மகனுக்கு அண்மையில் குழந்தை பிறந்துள்ளது. பேர குழந்தையை பார்ப்பதற்காக சித்திரை செல்வின் தனது மனைவியுடன் சென்னை வந்துள்ளார். புறப்படுவதற்கு முன்பு வீட்டை பராமரிப்பதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த செல்வி என்ற பெண்ணிடம் சாவியை கொடுத்துள்ளார். செவ்வாய்க்கிழமை அன்று மாலை நேரத்தில் ஆசிரியரின் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்வதற்காக செல்வி வந்துள்ளார். அப்போது வீட்டு கதவின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக மெஞ்ஞானபுரம் போலீசாருக்கும் சித்திரை செல்வினுக்கும் அந்த பெண் தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் பீரோவில் வைத்திருந்த அறுபதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் ஒன்றரை சவரன் தங்க நகைகள் உட்பட வெள்ளி கொலுசும் திருடப்பட்டது தெரிய வந்தது. திருட்டு நடைபெற்ற வீட்டில் போலீசார் தடயங்களை சேகரித்தனர். அப்போது பச்சை நிற மை பேனாவால் திருடன் உருக்கமாக எழுதி வைத்துச் சென்ற கடிதம் ஒன்றை கைப்பற்றினர். அந்த கடிதத்தில், என்னை மன்னித்து விடுங்கள், நான் இன்னும் ஒரு மாதத்தில் பணத்தை திருப்பி தந்து விடுகிறேன் என கொள்ளையர் எழுதி வைத்துள்ளார். என் வீட்டில் உடம்பு சரியில்லை, அதனால்தான் எனவும் அதில் குறிப்பிட்டுள்ளார். திருட்டையே தொழிலாக கொண்ட சிலருக்கு மத்தியில் மனைவிக்காக துணிகர கொள்ளையில் அந்த நபர் ஈடுபட்டுள்ளார். தனது தேவைக்காக திருடுவதை தவறு என்பதை உணர்ந்தவர் ஆசிரியருக்கு மன்னிப்பு கடிதமும் எழுதி வைத்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் வினோத திருடனை வலைவீசி தேடி வருகின்றனர்.